உங்களுக்கு தெரியும் சொல்லி கொடுத்துருப்பாங்க நம்ம தாத்தா முத்துராமலிங்க தெய்வ திருமகன் யாருன்னா அவர் வந்து உங்களுக்கு தெரியும் பெரிய முருக பக்தர் அவரு சொல்ல ஒரு சித்தர் ஞானி போல வாழ்ந்தாரு அவர் திருமணம் செய்து கொள்ளல அவர் அறைக்குள்ளே போனீங்கன்னா அந்த தவம் செய்கிறேன் நான் கூட அதில் பத்து நிமிஷம் உட்காந்துருந்திருக்கேன் இந்த வீட்டில் இருக்கிற அறையில் தவம் கண் மூடி தியானம் பண்ணியிருக்கேன் அவர் இறந்ததுக்கு அந்த மயிலெல்லாம் வந்து கதறி அழுதது என்ற அப்படிலாம் இங்கே ப படிச்சிருப்பீங்க அவர் அப்படி அவ்வளவு ஐக்கியமாக வாழ்ந்தார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு அது மாதிரி தான் நம்ம ஐயா சாண்டாஸ் என்ன உங்களுக்கு தெரியும் அவங்க பேர் சொல்லி யாரையும் அழைக்க மாட்டார் வா முருகா போ முருகா உட்காரு முருகா உட்காருங்க முருகா அப்படி தான் பேசுவார் அவர் அந்த மாதிரி முருகன் மேலே ஒரு அளவு கடந்த ஈடுபாட்டோடு ஐக்கியமாகி அவருடைய பக்தர்களாக இருந்த ஒருவரில் நம்முடைய தாத்தா தெய்வ திருமன் முத்துராமணித்தரோடும் ஒருத்தர் அதனால அதை சொல்கிற அது அவர் அதை சொல்றதில் நமக்கு பெருமை தானே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்